அன்புள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. ஒரு நாற்பது வருடத்திற்கு முன்பு புற்றுநோய் அப்படிங்கிறது பெரும்பாலும் நாம் சினிமாவில் பார்க்கக்கூடிய ஒரு நோயாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்முடைய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய ஒருத்தரோ அல்லது நம்முடைய நட்பு வட்டாரங்களோ சொந்த பந்தங்களோ இன்றைக்கு புற்றுநோயை பற்றியும் புற்றுநோயால் உயிரிழப்புகள் ஏற்படுவதை பற்றியும் சொல்லும்போது நம்முடைய மனதில் மிகப்பெரிய பயம் ஏற்பட்டு விடுகிறது. ஏன் புற்றுநோய் இவ்வளவு வேகமாக நம்முடைய சமூகத்தில் பரவி வருகிறது, புற்றுநோய்க்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற நிறைய ஆராய்ச்சிகளை நம்ம பார்க்கும்போது யாருக்கெல்லாம் உடல்ல உடலிலிருந்து வெளியேற வேண்டிய கழிவுகளுடைய அளவு கூடுதலாக இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்குமே ஏற்படக்கூடிய நோயாக புற்றுநோய் அப்படிங்கிறது இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கு புற்றுநோய் வருவதற்கு குடிப்பழக்கம் காரணம், புகைப்பழக்கம் காரணம், தொழிற்சாலை கழிவுகள் காரணம், சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை இருக்கக்கூடிய பொருட்கள் காரணம்னு நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டாலும் கூட நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக நீக்கப்படாத போது அது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஆரம்ப காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப நம்ம முன்னோர்கள் எவ்வாறு உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வாரம் ஒரு முறை புடலங்காயை, வாரம் இரண்டு முறை புடலங்காயை, வீட்டிற்கு திடீரென்று விருந்தாளிகள் வரும்போது சுலபமாக சமைக்கின்ற புடலங்காயை உணவாக பயன்படுத்தி வந்ததுதான் அந்த ஒரு மிகப்பெரிய விஷயம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சார் புடலங்கால இவ்வளவு குணங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நம்மை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஐந்து நோய்களோட பேர் நம்ம சொல்லுங்க. சர்க்கரை நோய் சொல்லுவோம், இதய நோய் சொல்லுவோம், மலச்சிக்கல் சொல்லுவோம், ஈரல் நோய் சொல்லுவோம், நிச்சயமா புற்றுநோய் சொல்லுவோம். இந்த ஐந்து நோய்களும் ஏற்படுவதற்கான காரணங்கள் உடலியல் காரணங்கள். அந்த காரணங்களை குறைப்பதற்கான சிறந்த உணவுகள் எது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் பத்து காய்கறிகள்ல நிச்சயமாக புடலங்காய் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு சிறந்த காய் புடலங்காய். புடலங்காயுடைய அடிப்படை குணம் என்னன்னா, செரிமானத்தை தூண்டக்கூடிய மிகச்சிறந்த உணவுகள்ல புடலங்காய் ஒன்று. ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம், செரிமானம்னா என்னன்னே புரியுதில்லை. பொதுவாக செரிமானம் அப்படிங்கிறது நம்ம நேர நேரத்துக்கு சாப்பிட்ற உணவு வயத்திலிருந்து நகர்ந்து குடலுக்கு போச்சுன்னா அதுவே செரிமானம்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. செரிமானங்கிறது என்ன தெரியுமா? இன்றைக்கு நன்றான பசி, பசித்து நாம் ருசித்து சாப்பிடுகின்ற உணவு வாயில் நன்றாக அரைப்பட்டு, அரைப்படுகின்ற உணவு வயிற்றுக்குள் செலுத்தப்பட்டு, வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்களும் வினையூக்கிகளும் அவற்றை நன்றாக நொதித்து, நொதிக்கின்ற உணவுகள் குடலுக்குள் செலுத்தப்பட்டு, குடல்ல இருக்கக்கூடிய உணவுகள்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்பட்டு பெருகுடலுக்குள் செலுத்தப்பட்டு, மீண்டும் அவை நொதிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய எல்லா வகையான சத்துக்களும் எல்லா வகையான நீர்ச்சத்துக்களும் பெருகுடலால் உறிஞ்சப்பட்டு மலப்பைக்கு அனுப்பப்பட்டு, மீண்டும் அதில் இருக்கக்கூடிய சத் நீர்ச்சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சப்பட்டு கழிவாக வெளியேறுகின்ற இந்த மொத்த நிகழ்வுக்கும் தான் செரிமானம்னு பேர். நான் இன்றைக்கு நம்ம நினைக்கிற மாதிரி காலையில் சாப்பிட்ட உணவு வயிற்றுலேருந்து குடலுக்கு போச்சு, மதிய உணவு என்னால் சாப்பிட முடியுது, அப்போ என்னோட செரிமானம் நன்றாக இருக்கிறதானா கிடையாது. மனிதன் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் கழிக்க வேண்டும்ங்கிறது ஒரு ஆரோக்கிய நியதி. காலை எழுந்தவுடன் எவ்வாறு மலம் கழிக்கிறோமோ அதே போல மாலை அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற வேண்டும். இந்த நிகழ்வு சீராக நடக்குது அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த நிகழ்வை இயற்கையாகவே தூண்டி வயிறு, சிறுகுடல், பெருகுடல் மற்றும் மலப்பையுடைய ஆரோக்கியத்தை சீரமைத்துக் கொள்வதற்கு புடலங்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இந்த புடலங்காயை வாரம் இரண்டு முறை மூன்று முறை உணவில் சேர்க்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, புற்றுநோய் உருவாக்கத்திற்கு நம்ம உடல் உருவாக்குகின்ற அமிலங்களும் தேவையற்ற வினையூக்கிகளும் உடலிலிருந்து முழுமையாக கழிவாக வெளியேற்றப்படும் போது புற்றுநோய் சார்ந்த சிரமமற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் நமக்கு புற்றுநோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ வாரத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ புடலங்காயை உணவில் சேர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்க முடியுமான்னு பாருங்க. சர்க்கரை நோய் இன்றைக்கு பெரும்பாலும் சர்க்கரை நோயுடைய கட்டுப்பாடு நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சார்ந்தே இருக்கிறதுனால அரிசி உணவை என்னால் தவிர்க்க முடியவில்லை, கோதுமை உணவை சாப்பிடும்போது என்னுடைய உடல்ல சூடினாலோ குளிர்ச்சியினாலோ நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, அதனால எனக்கு வந்து அரிசி உணவை தவிர்க்க முடியாமல் இருக்கிறதுனாலேயே மருந்துகள் சாப்பிட்டும் இன்சுலின் ஊசி போட்டும் கூட என்னுடைய சர்க்கரை நோய் குறையவில்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் புடலங்காயை இருநூறு கிராம் நம்முடைய மதிய உணவாக இருக்குன்னா அதுல எழுபத்தைந்து கிராம் அளவுக்கு புடலங்காயை உணவாக சமைத்து அதை நாம் அரிசி உணவோடு சேர்த்து எடுக்கும்போது நம்முடைய சர்க்கரை உடனே மிக அதிகமாக மாறுகின்ற தன்மை குறைந்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவு சீராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோயை குறைக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல புடலங்காய் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம்.
பாருங்க, நம்ம வீட்டில் சர்க்கரை நோயாளி இருக்காங்க, அவங்களுக்கு கோதுமை கொடுக்கணுமா, திணை வகைகள் கொடுக்கணுமா, பாரம்பரிய அரிசி வகைகள் கொடுக்கணுமான்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நாம யாராவது ஒருத்தராவது புடலங்காயை தினமும் அவர்களுக்கு உணவுல ஒரு எழுபத்தைந்து கிராம் அல்லது வாரத்திற்கு இரண்டு முறை புடலங்காயை உணவில் கொடுக்க முடியுமாங்கிற ஆராய்ச்சி ஏன் நம்ம செய்யலை? அதனால தான் சர்க்கரை நோய் குணப்படுத்த முடியாத நோயாகவும் சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளோடும் தினசரி நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு மாற்றம் செய்து பாருங்களேன். அடுத்த ஒரு மாதத்திற்கு ஒரு நாள் புடலங்காய், ஒரு நாள் பீர்க்கங்காய், ஒரு நாள் சுரைக்காய், ஒரு நாள் வெண்பூசணிங்கிற மாதிரி ஒவ்வொரு வகையான ஈரத்தன்மை இருக்கக்கூடிய இந்த காய்கறிகளையும் உணவாக எழுபத்தைந்திலிருந்து நூற்றி ஐம்பது கிராம் உணவுல சேருங்களேன் ஒரு நாளைக்கு. அப்ப பாருங்க, உங்க உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் வேகமாக குறைந்து போவதை பார்க்க முடியும். உயர் ரத்த அழுத்தம் எவ்வாறு நம்ம உடம்புல நிறைய நோய்களை ஏற்படுத்துதோ அதே போல நமக்கு ஏற்படக்கூடிய மற்றும் ஒரு நோய் தான் தாழ்ந்த ரத்த அழுத்தம். தாழ்ந்த ரத்த அழுத்தம் இருந்தால் நமக்கு என்ன ஆகும்? நம்மால நடக்க முடியாது, படிக்கட்டுகள் ஏறினா தலை சுற்றல், மூச்சு வாங்கல் இருக்கும், நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு நம்முடைய உடல் சோர்வு நம்மை பாடாய்படுத்துவதை பார்ப்போம். சத்து மாத்திரைகள் சாப்பிடுவோம், டானிக்குகள் குடிப்போம், ஊசிகள் போடுவோம். எது செய்தாலுமே தாழ்ந்த இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற உடல் சோர்வை மாற்ற முடியவில்லைன்னு நம்மில் நிறைய பேர் கவலைப்படுறோம் இல்லையா? இந்த கவலையை தீர்க்க நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புடலங்காய் தான். இந்த புடலங்காயை வாரத்திற்கு இரண்டு முறை குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு அந்த மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற உதிரப்போக்கு, அந்த உதிரப்போக்கால் ஏற்படுகின்ற சிரமங்கள் குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு குழந்தைகள் செல்வதை நம்ம பார்க்க முடியும். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், கடினமான உடல் உழைப்பை வைத்திருக்கக்கூடிய பெண்கள் கூட புடலங்காயை உணவில் சேர்ப்பதன் மூலமாக சீரான இரத்த அழுத்தத்தோடு, ஏன்னா இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு உடல் அழுத்தத்தை விட மன அழுத்தம் வேலைகளில் ரொம்ப கூடுதலாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த மன அழுத்தத்தை மாற்றி அவர்களுடைய உடல்ல ஆரோக்கியத்தை மீட்டு கொடுப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புடலங்காயை சொல்லலாம். புடலங்காயுடைய மருத்துவ குணங்கள்ல ரொம்ப முக்கியமானது தோலுடைய ஆரோக்கியம். இன்றைக்கு சோரியாசிஸ் நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், கரப்பான் நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், முகப்பரு சார்ந்த சிரமங்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அம்மை நோய் ஏற்பட்டு அந்த நோயுடைய தழும்புகள் செல்லாமல் என்னை சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் தழும்புகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், தீக்காயங்கள் ஏற்பட்டது அல்லது கெமிக்கல் எக்ஸ்போஷர்னு சொல்லக்கூடிய சில வகையான அமிலங்கள் தெரிந்தோ தெரியாமலோ நம்மேல் படும்போது ஏற்படுகின்ற சிரமங்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் தோலுடைய ஆரோக்கியத்தை நிலைநிறுத்த, தோலுடைய ஆரோக்கியத்திற்காக உண்ண வேண்டிய உணவுகள்ல நிச்சயமாக புடலங்காயை சேர்க்க முடியுமான்னு பாருங்க. புடலங்காயை நம்ம சேர்க்க ஆரம்பித்தோம்னா நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, தோல் நோயற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கூட நம்மால் வாழ முடியும்.
நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுங்கிறது இன்றைக்கு நம் அனைவருக்குமே ரொம்ப சவாலான விஷயம். குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகிறாங்க, பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு சளியோ இருமலோடு வீட்டுக்கு வராங்க. வருகின்ற சளி இருமல் அந்த குழந்தைகளுக்கு இரண்டு நாட்களில் சரியாகிறத பார்க்குறோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே மீண்டும் மீண்டும் அதே சளி இருமலோடு போராடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சளி இருமல் சார்ந்த காரணிகளை நீக்க வேண்டும், உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது சளி இருமல் நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகளை தூண்டுவதற்கு நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகளில் நிச்சயமா புடலங்காய் ஒன்று. புடலங்காயை முறையாக நாம் வாரத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்கத்தை வைத்து பார்த்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, அடிக்கடி மருந்துகளுடைய தேவை குறைவதும், அடிக்கடி சளி இருமல் காய்ச்சல் ஏற்படுவதும், சிறுநீரக தொற்றுக்கள் ஏற்படுவதும் குறைந்து போய் உடல் அழகாக ஆரோக்கியமாக மாறுவதை பார்க்க முடியும். உடல் துர்நாற்றம், வாய் துர்நாற்றம்ங்கிற ரெண்டு பிரச்சனை இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறத பார்க்குறோம். நிறைய பெரிய பதவியில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கு வாய் துர்நாற்றத்தால் அவதிப்படுவதையும், அதே போல நிறைய பேர் இன்றைக்கு மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் நிறைய பிரயாணங்கள்லாம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கும்போது இந்த பிரயாணங்கள் செய்யும் போது ஏற்படுகின்ற அந்த வியர்வை சில நேரங்களில் என்ன சுத்தமாக உடலை நாம் பாதுகாப்பாக வைத்த முயற்சி செய்தாலும் கூட உடலுடைய துர்நாற்றம் இன்றைக்கு பொறுக்க முடியாமல் இருக்கும்போது இருக்கக்கூடிய சூழல், இந்த ரெண்டையுமே மாற்றுவதற்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் தான். இன்றைக்கு புடலங்காயை தினசரி உணவில் சேர்க்கின்ற ஒரு பழக்கத்தை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம செஞ்சு பார்த்தோம்னா வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்திலிருந்து, வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள்லிருந்து, குடல்ல இருக்கக்கூடிய புண்கள்லிருந்து, நம்முடைய மலத்தின் மூலமாக வெளியேறுகின்ற கழிவுகள் உடல்ல தேங்கி கிடப்பதாலும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளால் ஏற்படுகின்ற துர்நாற்றம் சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியமாக இருக்கணும், இளமையா இருக்கணும், அழகான தோலோடு இருக்கணும், நீண்ட தலைமுடியோடு இருக்கணும், எண்பது வயது ஆனாலும் நாற்பது வயது போல தோற்றத்தோடு செயல்பாடோடு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற ஆசை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனால் அதை எவ்வாறு நாம் செயல்படுத்துவது, எவ்வாறு அந்த இலக்கை அடைவது அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா நிச்சயமாக புடலங்காய் தான். புடலங்காய் ஒரு மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. நம்முடைய செரிமான மண்டலம், மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், நரம்பு மண்டலம் வரை பலப்படுத்தக்கூடிய மருந்துகளைத்தான் நம்ம காயகல்ப மருந்துகள்னு சொல்லுவோம். புடலங்காயை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு காயகல்ப மருந்து. புடலங்காயை உணவாக தொடர்ந்து ஒரு மண்டலம் சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய தொப்பை குறைந்து போகும், உடல்லிருந்து வெளியேறுகின்ற சிறுநீருடைய அளவு மாறி இருப்பதை நம்ம பார்க்கலாம். தொப்பையின் மூலமாக ஏற்பட்ட இரத்தம் சார்ந்த சர்க்கரை நோய் சார்ந்த சிரமங்களில் ஒரு மாற்றம் இருக்கிறத பார்க்கலாம். உடல் சுறுசுறுப்பு அதிகமாகி இருக்கிறத பார்க்கலாம். மூட்டுகளில் மற்றும் முதுகுத்தண்டு பகுதிகளில் ஏற்பட்ட வலிகளும் இறுக்கங்களும் குறைந்து போயிருக்கிறத பார்க்கலாம். கண்களில் இருக்கக்கூடிய சோர்வு, கண்களில் இருக்கக்கூடிய வறட்சிகள் மாறி இருக்கிறத பார்க்க முடியும். அடிக்கடி உடம்பில் ஏற்படுகின்ற சிரமங்களாக நம்ம பார்க்கக்கூடிய சளி, இருமல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, சிறுநீர் மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் குறைந்து போயிருக்கிறத பார்க்க முடியும். எல்லா விதமான தோல் நோய்களுடைய சிரமத்தையும் நீக்குவதற்கு மிகச்சிறந்த மருந்தாக புடலங்காயை நம்ம சொல்லலாம். இது அனைத்திற்கும் மேலாக இன்றைக்கு சில நோய்கள் நம்ம உடம்புல வராமல் தடுப்பதற்கு, குறிப்பாக புற்றுநோய் சார்ந்த ஒரு ப்ரீ டயபெட்டிஸில் இருக்கோம்னா சர்க்கரை நோய் வராமல் இருப்பதற்கு, இரத்த கொதிப்பு வராமல் இருப்பதற்கு, இதய நோய்கள் வராமல் இருப்பதற்கு, செரிமான மண்டல நோய்கள் வராமல் இருப்பதற்கு, மலச்சிக்கல் சார்ந்த மூலம் பௌத்திரம் சார்ந்த நோய்கள் வராமல் இருப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் தான். ஏன்னா புடலங்காயை நம்ம உணவாக பயன்படுத்தும் போதே இவ்வளவு நன்மைகள் இருக்கும்போது, புடலங்காயை ஒரு சாறு எடுத்து தினமும் காலை முப்பது மில்லி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டோம்னா அப்போ எவ்வளவு நல்ல பயன்கள் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த கிரானிக் constipation சொல்லுவோம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் இல்லை ராத்திரி படுக்கும்போது ஒரு மாத்திரை சாப்பிட்டா தான் அடுத்த நாள் காலையில் மோஷனே போகும். அந்த மாதிரி இருப்பவர்கள் கூட புடலங்காயை உணவாக பயன்படுத்தினாலே படிப்படியாக மலச்சிக்கல் நோய் குறைந்து கொண்டே வருவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். வாரம் ஒரு முறையாவது புடலங்காயை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.